எந்த விதமான கூடுதல் செலவும் இல்லாமல் பரிவர்த்தனைகளை மேற்கொள்வது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இலவச சேவைகளை தொடர்ந்து வழங்குவது பணப்பரிமாற்ற சேவைகள் வழங்கும் நிறுவனங்களுக்கு நஷ்டமாக மாறிவிட்டது. இதனால் கூகுள் பே போன்ற நிறுவனங்கள் கூடுதல் வருவாய் உருவாக்க வேண்டிய நிர்பந்தத்தில் உள்ளன. இதற்காகவே பல ஃபின்டெக் நிறுவனங்கள் தளக்கட்டணங்களை அறிமுகப்படுத்தி வருகின்றன. வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் யூபிஐ வழியாக பணம் செலுத்த ஊக்கப்படுத்தப்படுகிறார்கள். கூகுள் பே தனது சேவைகளுக்கான செயலாக்க கட்டணங்களை ஈடு செய்ய முடிகிறது. வணிக ரீதியாக கூகுள் பே நிறுத்தாமல் செயல்பட முடியும். எனவே கூகுள் பே மட்டுமல்லாமல் மற்ற பல நிறுவனங்களும் வசதி கட்டணங்களை அறிமுகப்படுத்தி வருகின்றன. போன்பேயில் சில டெபிட், கிரெடிட் கார்டு பரிவர்த்தனைகளுக்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்கிறது. பேடிஎம்மில் மொபைல் ரீசார்ஜ் மற்றும் சில யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கு ரூபாய் ஒன்று முதல் ரூபாய் நாற்பது வரை.